Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. Canada விலிருந்து இலங்கையில யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நபர் வருகிறார். அவர் இலங்கையில வந்து உயிரிழந்திருக்கிறார். அதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாகவும், அதோட இலங்கைக்கு வருபவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சி செய்தி தொடர்பாகத்தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் மோத்திர வாங்க சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், புலம்பெயர் நாடுகள்ல இருந்து இலங்கைக்கு வந்து விடுமுறையை கழிக்கிற விதமாக, தங்களுடைய உறவுகளை சந்திக்கிற விதமாக நிறைய பேர் வந்து புலம்பெயர் நாடுகள்ல இருந்து இலங்கைக்கு வருவதுண்டு. குறி குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா தாயகத்துக்கு அவர்கள் வருவதுண்டு. அந்த வகையில பாத்தீங்கன்னா Canada விலிருந்து அறுபத்தி மூன்று வயது நிரம்பிய நபர் ஒருவர் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதிக்கு வந்து வந்திருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய உறவினர் ஒருவரோட Canada வில இருந்து, அவரும் Canada வில தான் இருந்திருக்கிறார். அதனால அவரும் அந்த உறவினரும் வந்து குருநகர் பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். குருநகர் பகுதியில வந்து ஒரு வீடு எடுத்து அந்த அறுபத்தி மூன்று வயது நிரம்பிய நபர் வந்து அந்த வீட்டில் இருந்திருக்கிறார். நேற்றைக்கு முன்தினம் வந்து அந்த உறவினர் அந்த வீட்டுக்கு போய் பார்த்தபோது அந்த அறுபத்தி மூன்று வயது நிரம்பிய அந்த நபர் வந்து சடலமாக கிடந்திருக்கிறார், அதாவது உயிரிழந்து விட்டார். இதனை அடுத்து போலீசாருக்கு வந்து த தகவல் வழங்கப்படுகிறது. அதன் அடிப்படையில போலீசார் வந்து மேல் விசாரணைகளை மேற்கொண்டு வரினோம். அவருக்கான உயிரிழப்புக்கான காரணம் என்ன என்ன என்பது தொடர்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க நினைச்சிருப்பீங்க, அறுபத்தி மூணு வயசு தானே, அப்ப அவருக்கு வந்து சில உடல் உபாதைகள் ஏற்பட்டு மரணம் சம்பவித்திருக்கலாம், அல்லது வந்து வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம் என்றவாறு யோசிச்சிருப்பீங்க. நானும் உடனே அந்த செய்தியை பார்த்தோன்னா அவ்வாறு தான் யோசிப்பேன். ஆனா இந்த பரிசோ போலீசாரின் விசாரணைகள் முடிவில் தான் அந்த நபருக்கு வந்து என்ன செய்தார், என்ன நடந்தது என்பது தொடர்பாக பூரணமாக தெரிய வரும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா நான் இந்த விஷயத்தை ஏன் சொல்றேன்னு சொன்னா, பொதுவா வெளிநாடுகள்ல இருந்து இங்க வாரீங்கன்னு சொன்னா நீங்க நிறைய காலம் அங்க இருந்துட்டு இங்க வரைக்க இங்க இருக்கிற வெயில் காலம், இப்போ வெயில் காலம் அதிகம், அப்போ வந்து இந்த கிளைமேட் ஒத்துக்கொள்ளாம சில பேர் வந்து வயது குறைவாக இருந்தாலும் அவர்களுக்கான உடல் உபாதைகள் ஏற்படுறதை நாங்கள் கண்ணால பார்க்கலாம். அதோட வந்து இவ்வாறான சில மரணங்களும் சம்பவிக்கிறது. அதோட அந்த குறிப்பா அந்த அறுபத்தி மூன்று வயது நிரம்பி வயது நிரம்பிய நபர் வந்து ஆஹ் இங்க வந்த சமயத்துல அவருடைய மனைவியும் அவருடைய மூன்று பிள்ளைகளும் வந்து Canada வில் தான் இருக்கிறார்கள். அவர் தனியாகத்தான் இலங்கைக்கு வந்தார் என்பது நீங்கள் குறிப்பிடத்தக்கது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கை அரசு நேற்றைக்கு முன்தினம் வந்து ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கு. இலங்கைக்கு வர்ற, அதாவது கிட்டத்தட்ட நாற்பது நாடுகள்ல இருந்து இலங்கைக்கு வருபவர்களுக்கான விசா வந்து இலவசமாக வழங்கப்பட போவதாக அமைச்சரவையில வந்து அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கு இந்த நடைமுறைக்கு. முக்கிய பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இருபது நாடுகள்ன்ற பேரையும் நான் சொல்லல. இந்த அமெரிக்கா, Canada, இந்த பிரான்ஸ், ஜெர்மன், இந்தியா அவ்வாறான பெரிய பெரிய பாகிஸ்தான், ஈரான், இஸ்ரேல் அவ்வாறான நாடுகள், பெரிய நாடுகளுக்கு வந்து இங்க வாரத்துக்கு வந்து விசா வந்து இலவசமாக வழங்கப்படுகிறது. ஆஹ் முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து யோசிச்சிருக்கலாம், சில பேர் வந்து இதுக்கான எவ்வளவு பணம் அளவிடப்படுகிறது ஏற்கனவே என்பது தொடர்பாக. குறிப்பா ஒரு மாதத்துக்கு வெளிநாட்டவர் ஒருவர் இலங்கையில வந்து தங்கி சுத்தி பார்க்கணும்னு சொன்னா அவர் வந்து நூறு டாலரை வந்து இலங்கைக்கு வந்து அரசாங்கத்துக்கு வந்து செலுத்த வேண்டியிருக்கும். அதன் காரணமாக நாட்டுக்கு வந்து ஒரு வருடத்துக்கு வந்து பல மில்லியன் டாலர், கிட்டத்தட்ட அறுபத்தாறு மில்லியனுக்கு மேல வருதா வருவதாக தகவல்கள் வந்து வெளியாக இருக்கிறது. வருட வருமானமாக வருகிறது. அந்த வருட அந்த வருட வருமானம் இப்ப வந்து இல்லாம போக போகுது என்றுதான் சொல்லணும். அப்ப அமைச்சரவை எவ்வாறு அங்கீகாரம் வழங்கிச்சுன்னு சொன்னா, இதை நாட்டினுடைய ஜனாதிபதியும் சேர்ந்துதான் இந்த தீர்மானத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறார். அதாவது இலங்கைக்கு வந்து வருடாந்த வருமானம், இந்த சுற்றுலாத்துறையால வார வருமானம் முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நூறு டாலர் அறவுறப்படுற வருமானம் வந்து இவ்வளவு மில்லியன்களாக இருந்த போதிலும் இதை நாங்கள் தளர்த்தினோம்னு சொன்னா சுற்றுலாத்துறைக்காக, அதாவது சுற்றுலா மேற்கொள் சுற்றுலாவை மேற்கொள்ற விதமாக இலங்கைக்கு வந்து அதிக அளவிலான நபர்கள் வந்து ஈர்க்கப்படுவார்கள். அதன் காரணமாக மறைமுகமாக இலங்கைக்கு வந்து இந்த குறித்த தொகையை விட அதிக அளவிலான வருமானம் வரும் என்பது தொடர்பாக இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறார். இது எந்த அளவு சாத்தியம் என்பது இன்னும் தெரியல. ஆனா அந்த அமைச்சர் சொல்லிக்க என்ன சொல்லிருக்கேன்னு சொன்னா, இது வந்து ஒரு கடினமான விஷயம் தான். என்ன சொன்னா ஒரு நாட்டினுடைய நிலையான வருமானம் என்ன சொல்லணும். ஏன்னு சொன்னா கட்டாயம் ஒரு மாதம் நீங்க தங்கி இருக்கணும்னு சொன்னா நூறு டாலர் கட்டியே ஆகணும். ஆனா அதன் காரணம் அது வந்து உங்க நாட்டினுடைய ஒரு நிலையான வருமானமா வந்து கொண்டிருக்க போது, ஆனா அதை நிப்பாட்டிட்டு நிப்பாட்டுறதன் காரணமாக நிறைய பேர் இலங்கைக்கு வரு வருவார்கள். அதன் காரணமாக அங்க வந்து இலங்கை சுற்றுலா பயணிகள் வந்தா இங்க வந்து நிறைய அந்த செலவழிப்பு தானே அவருடைய பணங்களை வந்து அதன் காரணமாக மறைமுகமாக வந்து இலங்கைக்கு வந்து வருமானம் கிடைப்பதாக கூறியிருக்கிறார்கள். முக்கியமா இந்த செய்தியில இருந்து பொதுவா இலங்கையில சுற்றுலா தலங்கள்ல இருக்கிற அந்த கடைகள் அவ்வாறான இடங்களுக்கு வந்து அதிக அளவிலான மக்கள் வந்து அவர்களுக்குரிய வருமானம் வந்து கூடும், அதாவது நாட்டினுடைய வருமானம் வந்து அதிகரிக்கும் என்பதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனா அவர் ஏற்கனவே நான் குறிப்பிட்டதன் பிரகாரம் இது வந்து ஒரு கடினமான விஷயம். இதை நாங்க சரியான வகையில கையாண்டா நாங்க சுற்றுலா துறையை அபிவிருத்தி செய்ய மாட்டோம், எங்களுடைய நாட்டையும் வந்து அபிவிருத்தி செய்யலாம் என்பது தொடர்பாக அமைச்சர் வந்து கருத்துக்களை வழங்கி இருக்கிறார். அதோட வந்து ஜனாதிபதி அவர்களுக்கு அவர்களும் இதற்கு ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார். இது வந்து நடைமுறைக்கு வருகிறது. எல்லாரும் இது வந்து நடைமுறைக்கு வருகிறது. முக்கியம் பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கைக்கு வாரன்னு சொன்னா குறித்த பணத்தை செலுத்தணும், அது வந்து இனி இருக்காது என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தோம்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.